அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 9ஆம் வகுப்பு இயல் 4 வல்லினம் மிகா இடங்கள். சென்ற வீடியோ பதிவில் வல்லினம் மிகும் இடங்கள் பார்த்தோம். இந்த வகுப்பில் வல்லினம் மிகா இடங்கள். வல்லினம் எங்கு மிக வேண்டும்? நிலைமொழியும் வருமொழியும் சேர்ந்து புணரும் பொழுது வருமொழியினுடைய முதல் எழுத்து க, ச, த, ப என்கூடிய 4 எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய கா முதல் கவு வரை, சா முதல் சவு வரை, தா முதல் தவு வரை, பா முதல் பவு வரை இந்த எழுத்துக்கள் நிலைமொழியின் வருமொழியின் முதல் எழுத்தாக இருந்து நிலைமொழியோடு சேர்ந்து புணரும் பொழுது அதற்கு இனமான வல்லினமை வரும். இதுக்கு பேர் தானே அது வல்லினம் மிகுதல், வல்லினம் மிகும் இடம். அது பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் நிலைமொழியும் வருமொழியும் சேரும் பொழுது என்ன சொன்னாங்க? வருமொழியுடைய முதல் எழுத்து க, ச, த, ப இந்த வரிசையில் ஆரம்பித்து நிலைமொழியோடு சேரும்பொழுது அதற்கு இனமான வல்லினமை இட்டு எழுதணும். அப்படி போட்டு எழுதலினா, அப்படி பயன்படுத்தினா பொருள் மயக்கம் ஏற்படும்னு பார்த்தோம். எந்தெந்த இடத்துல வல்லினமை பயன்படுதுன்னு பார்த்தோம். இந்த இடத்துல வருமொழியுடைய முதல் எழுத்து க, ச, த, ப அந்த வரிசையில் ஆரம்பித்து நிலைமொழியோடு சேரும் பொழுது எங்கெல்லாம் வல்லினமை போடக்கூடாது. நல்லா கவனி. வருமொழியுடைய முதல் எழுத்து க, ச, த, ப இந்த வரிசையில் ஆரம்பிச்சிச்சுன்னா வல்லினமை எங்கெல்லாம் பயன்படுத்துன்னு பார்த்தோம். இந்த இடத்துல இந்த வரிசையில் ஆரம்பித்தாலும் நல்லா கவனிப்பா, இந்த வரிசையில் ஆரம்பித்தாலும் வல்லினமை போடக்கூடாதுன்னு பார்க்க போகிறோம். அங்கே என்ன பார்த்தோம்? க, ச, த, ப இந்த வரிசை கா முதல் கவ் வரை, சா முதல் சவ் வரை, தா முதல் தவ் வரை, பா முதல் பவ் வரை நிலைமொழி வருமொழியில் வந்தால் நிலைமொழியோடு சேரும்பொழுது வல்லினமை போடணும்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் வருமொழியுடைய முதல் எழுத்து க, ச, த, ப அந்த வரிசையில் இருந்தால் வல்லினமை போடக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது என்பதை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புரியுதாப்பா? சரி, மேலே பாரு. தோப்புக்கள், தோப்புகள், தோப்புக்கள், தோப்புகள். இதில் என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய வல்லினமை பார்க்கும்போது தோப்புக்கள் தோப்பில் வடிந்த கல். கல் என்பது நம்முடைய பழந்தமிழர்கள் பயன்படுத்திய ஒரு வகையான பானம். நம்முடைய சங்க இலக்கியங்களை புறப்பொருள் வெண்பாமாலை போன்ற இலக்கியங்களில் கல், தேரல், உண்டாட்டு ஒரு மகிழ்ச்சியின் காரணமாக, வெற்றியின் காரணமாக ஆண்மகன்கள் அனைவரும் ஒரு இடத்துல அமர்ந்து பருகக்கூடிய ஒரு வகையான பானம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தோப்புக்கல்னா தோப்பில் வடிந்த கல், தென்னந்தோப்போ பனை மரம், அது மாதிரி மரத்தில் தான் என்ன எடுப்பாங்க, கல் எடுப்பாங்க. அப்போ தோப்புக்கல், அந்த வல்லினமை வந்ததுனால தோப்பில் இருக்கக்கூடிய கல் இப்படி பொருள் தருது. வல்லினமை பயன்படுத்தாத இடத்துல பல வகையான மரங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய தோப்பு கூடிய ஒரு பொருளை தருகின்றது. அடுத்தது பாரு, கத்தி கொண்டு வந்தான், கத்தி கொண்டு வந்தான். இதில் வல்லினமை பயன்படுத்தலை, இதில் வல்லினமை வந்திருக்கு. கத்தி கொண்டு வந்தான், கத்தி கொண்டு வந்தான். இந்த இடத்துல என்ன பொருள் தருதுன்னா கத்தி, கையில் கத்தி எடுத்துகிட்டு வந்தான் இப்படியே பொருளை தருது. இந்த இடத்துல சவுண்டு, குழந்தை கத்தி கொண்டே இருக்கும்பாங்க, குழந்தை கத்தி கொண்டே இருக்கும்பாங்க. அப்போ கத்தி எங்களுடைய ஒரு குழந்தை கத்தி கொண்டு இருக்கிறது எங்களுடைய ஒரு பொருளை தருகிறது. இந்த மாற்றத்துக்கு காரணம் என்ன? வல்லினமை இட்டா ஒரு பொருள், வல்லினமை பயன்படுத்தாமல் இருக்கும்போது வேறு ஒரு பொருளை தருகின்றது. அப்போ நாம் பேசும் பொழுதும் எழுதும் பொழுதும் எந்த கருத்தை சொல்ல போகிறோமோ அந்த இடத்தை நன்கு உணர்ந்து வல்லினமையை பயன்படுத்தணும், பயன்படுத்தாமலும் இருக்கணும். ஓகேவாப்பா? சரி. அப்போ வல்லினமை நிலைமொழி வருமொழி சேரும் பொழுது இயல்பாக இருக்க, அப்போ வல்லினமை எந்த புணர்ச்சி வகை சார்ந்ததுன்னா இயல்பு புணர்ச்சி வகையை சார்ந்தது. வல்லினம் மிகும் இடம் விகார புணர்ச்சி சார்ந்தது. வல்லினம் மிகா இடம் இயல்பு புணர்ச்சி வகையை சார்ந்தது. எந்தெந்த இடத்துலலாம் வல்லினமை பயன்படுத்தக்கூடாது என்பதை நாம் பார்க்க போகிறோம். வல்லினம் மிகா இடங்கள். அது இது என்னும் சுட்டு பெயர்களின் பின்னால் வல்லினம் மிகாது. இப்போ நிலைமொழியில் அது இது எங்களுடைய சொல் இருந்து, நிலைமொழியில் அது இது எங்களுடைய சொல்லு இருந்து, வருமொழியில் க ச த ப அந்த வரிசையில் ஆரம்பித்து நிலைமொழியும் வருமொழியும் சேரும் பொழுது அந்த இடத்துல வல்லினமை போடக்கூடாது. புரியுதப்பா? இப்போ நிலைமொழியில் அது இது எங்களுடைய சொல்லு இருந்து வருமொழியில் க ச த ப அந்த வரிசையில் இருக்கக்கூடிய சொல்லு வந்துச்சுன்னா ரெண்டும் சேரும் பொழுது வல்லினமை நாம் பயன்படுத்தக்கூடாது. நல்லா கவனி. அது இது என்னும் சுட்டு பெயர்கள், அது இது என்னும் சுட்டு பெயர்கள் நிலைமொழியில் இருந்து வருமொழியோடு சேரும் பொழுது வல்லினமை நாம் பயன்படுத்தக்கூடாது. அது ப்ளஸ் செய், அது செய். இது ப்ளஸ் கான், இது கான் தான் எழுதணும். இது கான்னு எழுதக்கூடாது. புரியுதா? இது கான்னு எழுதணும். அடுத்தது வினா பெயர்களின் பின்னால் வல்லினம் மிகாது. வினா, வினா என்னப்பா? கொஸ்டின். வினா பெயருக்கு முன்னால் வல்லினம் மிகாது. எது, எவை, வினாப்பெயருக்கு முன்னால் வல்லினம் மிகாது. அப்போ வினாப்பெயர்கள் நிலைமொழியில் இருந்து வருமொழியோடு சேரும் பொழுது வல்லினமை நாம் பயன்படுத்தக்கூடாது. எது ப்ளஸ் கண்டாய், எது கண்டாய். எவை ப்ளஸ் தவறுகள், எவை தவறுகள் என்று எழுதணும். எழுவாய் தொடர். எழுவாய்னா என்ன சொல்லியிருக்கோம்? நம்ம இலக்கணம் நடத்துகிறப்ப சொல்லியிருப்போம். எழுவாய் ஆங்கிலத்தை சப்ஜெக்ட்னு சொல்கிறோம். எழுவாய்னா ஒரு சொற்றொடர் எழுவதற்கு தோன்றுவதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர் சொல்ல எழுவாய். அப்போ எழுவாய் தன்னுடைய வேலையை செஞ்சால் அதுக்கு பின்ன அது எழுவாய் தொடர். அப்போ குதிரை தாண்டியது, கிளி பேசும். இதில் எது எழுவாய்? எதுப்பா எழுவாய்? சவுண்டாக சொல்லுங்கள். குதிரை தாண்டியது, கிளி பேசும். ரெண்டு சொற்கள் இருக்குது. ரெண்டு தொடரில் ரெண்டு ரெண்டு சொற்கள் இருக்குது. ஒன்று ஒன்று ரெண்டு இருக்குது. ரெண்டு தொடர் இருக்குது. 1 2 1 2 2 இருக்குது. இருக்கா? இதில் எது எழுவாய்? குதிரை, கிளி. அப்போ எழுவாய் தன்னுடைய வேலை தானே செய்யுது. அப்போ எழுவாய் தொடர். இந்த இடத்துல எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. அப்போ குதிரை ப்ளஸ் தாண்டியது, குதிரை தாண்டியது. கிளி ப்ளஸ் பேசும், கிளி பேசும் அப்படிதான் சொல்லணும். உச்சரித்து பார்த்தாலும் தெரியும், கிளி பேசுன்னு வராது, கிளி பேசும் தான். புரியுதாப்பா? இப்போ எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது, மிகக்கூடாது. மிகாதுன்னு கிடையாது, மிகக்கூடாது. மிகுந்த தப்பு, அது புரிஞ்சிக்க. அடுத்தது மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகள். வேற்றுமை மொத்தம் எத்தனை பார்த்தோம்? 8. அதில் முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் உருபு கிடையாதுன்னு பார்த்தோம். மூன்றாம் வேற்றுமை உருபு ஐ ஆள். மூன்றாம் வேற்றுமை ஆள். ஆளோட விரி என்னது? ஓடு. அப்போ மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. அப்போ அண்ணனோடு போ. அப்போ மூன்றாம் ஆறாம் வேற்றுமை நிலைமொழியோட இறுதியில் இருந்து, நல்லா கவனி, மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகள் நிலைமொழியோட இறுதியில் இருந்து எங்கே இருக்கு? அண்ணனோடு எனது இருந்து வருமொழியில் முதலெழுத்து க ச த ப அந்த வரிசையில் ஆரம்பித்து ரெண்டும் புணரும் பொழுது வல்லினமை பயன்படுத்தக்கூடாது. அடுத்தது விழி தொடர். விழி என்பது எட்டாம் வேற்றுமை. விழி என்பது எட்டாம் வேற்றுமை. விழி என்பது எட்டாம் வேற்றுமை. இப்போ விழி தொடரில் வல்லினம் மிகுதல் கூடாது. விழித்தல் என்றால் அழைத்தல். விழித்தல் என்றால் அழைத்தல். யார் அழைப்ப? தூரத்தில் இருக்கவங்க தான் அழைப்போம். பக்கத்தில் இருக்கவங்கள வாப்பான்னு சும்மா கூப்பிடுவோம். எப்படி கூப்பிடுவ அப்பாவை? தந்தையே பாருங்கள். தம்பி ஒன்று அடிக்கிறான், அப்பா அப்பான்னு கூப்பிடுற, காதில் என்ன செய்வ? தந்தையே பாருங்கள்.
மகளே தா. அப்போ விழித்தல், அழைத்தல். அப்போ விழி சொற்கள் நிலைமொழியில் இருந்து வருமொழியில் கசதப வரிசையில் ஆரம்பித்து ரெண்டும் புணரும்பொழுது வல்லினமையை நாம் பயன்படுத்தல் கூடாது. அடுத்தது பெயரெச்சம். எச்சம் என்றால் என்ன? ஃபஸ்ட்டு எச்சம் என்றால் ஒரு செயல் முற்று பெறாமல் எஞ்சி நிற்பது தான் எச்சம். ஒரு செயல் முழுமை பெறாமல் முற்று பெறாமல் எஞ்சி நிற்பது தான் என்னது? எச்சம். அப்போ பெயரெச்சம் என்றால் முற்று பெறாத வினைச்சொல், முழுமையடையாத வினைச்சொல், பெயரை கொண்டு முடிந்த பெயரெச்சம். இப்போ ரெண்டு வகையான தொடர் இருக்குது. வந்த சிரிப்பு, பார்த்த பையன். இதில் எது வினைச்சொல்? பார்த்த, வந்த, இதெல்லாம் என்ன சொல்ல? வினைச்சொல். வினைச்சொல் தானே. வினை என்ன ஃபஸ்ட்டு? இதெல்லாம் என்ன சார்? வினைச்சொல். அடுத்தது பெயர்ச்சொல் சிரிப்பு பையன். இது என்ன சிரிப்பு பெயர்? சிரித்தல் தொழில் பெயர். சிரிப்பு என்னது? சிரித்தல், அது தொழில் பெயர் தான், பெயர் சொல்ல தான் வரும். சிரிப்பு பையன். அப்போ வந்த வந்தால் தான் சொல்லியிருக்கு. அவன் வந்துட்டானா, வருகின்றானா, வரப்போகிறானா, எதுவுமே சொல்லலை. அப்போ முற்று பெறாத வினைச்சொல் எதை கொண்டு முடிஞ்சிருக்கு? பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்போ அதுக்கு பேர் என்னது? பெயரெச்சம். அப்போ முற்று பெறாத வினைச்சொல் பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கு, அதுக்கு பேர் என்னது? பெயரெச்சம். அப்படி பெயரெச்சத்தோடு பெயரெச்சத்தில் வல்லினமை மிகுதல் கூடாது. அப்போ வந்த ப்ளஸ் சிரிப்பு, வந்த சிரிப்பு. பார்த்த ப்ளஸ் பையன், பார்த்த பையன் தான், பார்த்த பையன் கிடையாது, வந்த சிரிப்பு கிடையாது, பார்த்த பையன். அடுத்தது இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. ஃபஸ்ட்டு தொகை. தொகை என்றால் தொக்கி. எயித்தில் பார்த்துருக்கோம், சொல்லியிருக்கேன், எயித்துலேயே சொல்லியிருக்கேன், நைன்த்தில் கம்பல்சரி கேட்பாங்க, 12th வரைக்கும் உண்டு. தொகை என்றால் தொக்கி. இலக்கண குறிப்பில் கேட்காம இருக்க மாட்டான். தொகை என்றால் தொக்கி. தொக்கி என்றால் மறைந்து. தொக்கி என்றால் அது மறைந்து. அப்போ இரண்டாம் வேற்றுமை தொகை என்றால் இரண்டாம் வேற்றுமை உருவு மறைந்து வரும்னு அர்த்தம். இரண்டாம் வேற்றுமை உருவு மறைந்து வரும். இப்போ நாடு ப்ளஸ் கண்டான், கூடு ப்ளஸ் கட்டு. நாடு கண்டானா எதை கண்டான்? என்னத்தை பார்த்தான் அவன்? நாட்டை கண்டான். என்னத்தை கண்டான் அவன்? நாட்டை கண்டான். கூடு கட்டு, என்னத்தை கட்டு? கூட்டை கட்டு. அந்த இடத்துல இரண்டாம் வேற்றுமை உருபு என்னது? இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து என்ன வந்திருக்கு? நாடு கூடுன்னு வந்திருக்கு. அப்போ நாடு ப்ளஸ் கண்டான், நாடு கண்டான். கூடு ப்ளஸ் கட்டு, கூடு கட்டு. அந்த இடத்துல வல்லினமை மிகுதக்கூடாது. அதில் பார்த்தோம், இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகும். நல்லா கவனி, இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்தால் வல்லினமையை பயன்படுத்தணும்னு பார்த்தோம். கதுவை ப்ளஸ் திற, கதுவை திற. நாட்டை ப்ளஸ் கண்டான், நாட்டை கண்டான். இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்தால் வல்லினமை போடணும். இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வராமல் தொக்கி மறைந்து வந்தால் வல்லினமை பயன்படுத்தக்கூடாது. அடுத்தது படி என்று முடியும் வினையெச்சம். வினையெச்சம் நிறைய செய்யு செய்து நிறைய வினையெச்சங்கள் நிறையா இருக்குது. படி என்று முடியும் வினையெச்சம் நிலைமொழியில் இருக்க வருமொழியில் கச தபாவில் ஆரம்பிச்சிச்சுன்னா ரெண்டும் சேரும் பொழுது வல்லினமை பயன்படுத்தக்கூடாது. வல்லினமை பயன்படுத்தக்கூடாது. வரும்படி ப்ளஸ் சொன்னார், வரும்படி சொன்னார். பெரும்படி ப்ளஸ் கூறினார், பெரும்படி கூறினார். இல்லை வரும்படி பெரும்படி, இதில் இருக்க நிலைமொழியில் இருக்குது. வருமொழியில் இந்த கச ஆரம்பிக்குதா? அப்போ படி படி என்று முடியக்கூடிய வினையெச்சம் நிலைமொழியில் இருப்பதால் வருமொழியில் காசாதபில் ஆரம்பித்தாலும் ரெண்டும் சேர்றப்ப வல்லினமையை நாம் பயன்படுத்தக்கூடாது. அடுத்து வியங்கோல் வினைமுற்று. வியங்கோல் வினைமுற்று க, இய, இயர், அல் இதெல்லாம் வந்து என்னது? வியங்கோல் வினைமுற்றினுடைய விகுதி. க, இய, இயர்லாம் என்னது? எயித்துலேயே இருக்குது, எயித்தில் இருக்குது. வியங்கோல் வினைமுற்றுன்னா என்னது? விகுதி. க, இய, இயர் இதெல்லாம் வியங்கோல் வினைமுற்றோட விகுதிகள். பெரும்பாலும் க தான் வரும். அப்போ வியங்கோல் வினைமுற்று விகுதிகளை நிலைமொழியில் வந்துச்சுன்னா வருமொழியில் சேரும்பொழுது வல்லினமையை பயன்படுத்தக்கூடாது. வாழ்க ப்ளஸ் தமிழ், வாழ்க தமிழ். வருக ப்ளஸ் தலைவா, வருக தலைவா தான் சொல்லணும். வருக தலைவா, வாழ்க தமிழ் அப்படி சொல்லக்கூடாது. புரியுதா? இப்போ வியங்கோல் வினைமுற்றில் வல்லினம் பயன்படுத்தக்கூடாது. அடுத்து வினைத்தொகை. வினைத்தொகைன்னா என்னப்பா? இதுவும் எயித்தில் இருக்குது. எயித்துல இந்த வல்லினம் மிக மிக இடமும் எயித்தில் இருக்குது. வினைத்தொகைன்னா என்னது? ஒன்றும் கிடையாது. தொகைன்னா என்னது சொன்ன ஃபஸ்ட்டு? தொகையினா தொக்கி மறைந்து பொருள். அப்போ வினைனா செயல். அப்போ காலம் காட்டும் இடைநிலைகளும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வந்தால் அதுக்கு பேர் என்னது? வினைத்தொகை. காலம் காட்டக்கூடிய இடைநிலைகளும், இடைநிலை எப்போது காலம் காட்டும். ஏன்னா காலம் எத்தனை வகைப்படும்? மூன்று காலம்: இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அப்போ காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும், பெயரெச்ச விகுதி ரெண்டும் மறைந்து வந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? வினைத்தொகை. சரி கவனி. குடி தண்ணீர்னு அர்த்தம். குடி தண்ணீர்னு இருக்கு. குடி தண்ணீர்னு அர்த்தம் குடித்த தண்ணீர். குடித்த தண்ணீர்.
அடுத்தது குடிக்கின்ற தண்ணீர். அடுத்தது குடிக்கும் தண்ணீர். அப்போ குடித்த தண்ணீர் ஈகா, ஈகா இறந்த காலம். குடிக்கின்ற தண்ணீர் நீக்கா, நீக்கானா நிகழ்காலம். குடிக்கும் தண்ணீர் ஏக்கானா, ஏக்கானா எதிர்காலம். அப்போ இந்த தொடரில் குடி தண்ணீர் தொடரில் இந்த மூன்று மறைஞ்சு வந்திருக்கு, இந்த முக்காலம் மறைஞ்சு வந்திருக்கு. தாவை பிரிச்சு எப்படி பிரிப்ப? இத்து ப்ளஸ் அ, குடிக்கின்ற இரு ப்ளஸ் அ. அப்போ பெயரச்ச விகுதி அ. அப்போ காலம் காட்டும் இடைநிலைகளும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வந்திருக்கு. பெயரெச்ச விகுதி அ. அப்போ காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வந்தால் அதுக்கு பேர் என்னது? வினைத்தொகை. அப்போ வினைத்தொகையில் வல்லினம் மிகுதல் கூடாது. குடி ப்ளஸ் தண்ணீர், குடி தண்ணீர். வளர் ப்ளஸ் பிறை, வளர்பிறை. திருவளர் ப்ளஸ் செல்வன், திருவளர் செல்வன் தான். திருவளர் செல்வன் இச்சிலாம் அங்கே போடக்கூடாது. நெக்ஸ்ட்டு அடுத்தது எண்ணு பெயர்களில் 8, 10 நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். எண்ணு பெயர்கள் நிறைய பெயர்கள் இருக்குது. நம்ம எதெல்லாம் எண்ணி எண்ணி சொல்கிறோமோ அதெல்லாம் எண்ணு பெயர்கள். எண்ணு பெயர்களில் 8, 10 எங்களுடைய இரண்டு எண்ணு பெயர்கள் மட்டும்தான் வல்லினம் மிகும். மீதி இருக்கக்கூடிய எண்ணு பெயர்களில் வல்லினமை பயன்படுத்தக்கூடாது. 1 ப்ளஸ் புத்தகம், ஒரு புத்தகம். 3 ப்ளஸ் கோடி, 3 கோடி அப்படின்னு சொன்னாங்க. 3 கோடி அப்படின்னா சொல்லக்கூடாது. அடுத்தது உம்மை தொகை. வேற்றுமை உருவு வந்தால் வேற்றுமை தொகை. காலம் காட்ட இடைநிலையும் பெயரச்சியம் விகுதி மறைந்தால் பெயர் தொகை. பண்பு உறுப்புகள் மறந்தால் பண்பு தொகை. உம்மை தொகைனா என்ன? இதுவும் தொகை நிலைத்தொடர், தொகை நிலைத்தொடர் எயித்தில் இருந்துச்சு. உம்மை தொகைனா என்னப்பா? ஒன்றும் இல்லை. உம்மு என்கிற சொல் மறைஞ்சு வந்தால் அதுக்கு பேர் அது உம்மை தொகை. தாய் தந்தை, தாயும் தந்தையும். இரவு பகல், இரவும் பகலும். அப்போ உம்முங்கிற சொல் மறைந்து வந்தால் அதுக்கு பேர் என்னது? உம்மை தொகை. அப்போ உம்மை தொகையில் வல்லினமையை நாம் பயன்படுத்தக்கூடாது. தாய் தந்தை, இரவு பகல் அப்படி தான் போடணும். அங்கே போயிட்டு இரவு பகல்னு நாம் போடக்கூடாது. போட்டால் அது தப்பு. அப்போ உம்மை தொகையில் வல்லினமை பயன்படுத்தக்கூடாது.